Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது குலதெய்வம். நம்ம எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு தான் மற்ற தெய்வங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரொம்ப முக்கியமான ஒரு வழிபாடுங்க. இப்போ ஒரு சிலருக்கு குலதெய்வம் யாருன்னு தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னு மகா பெரியவா, காஞ்சி மகா பெரியவா சொன்ன வழிமுறைகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதை நான் ஒரு ஆர்டிக்கலில் படித்தேங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கணும், குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி காஞ்சி மகா பெரியவா அவங்க வாயாலேயே சொன்ன ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குலதெய்வ வழிபாடு ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் ஏன் செய்யணும், அதனால் என்ன பலன் கிடைக்கும், ஒருவேளை குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யணும்? ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு குலதெய்வம் இருக்கிறது வழக்குங்க. குலதெய்வத்தை வணங்கினா நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் போகி சுபிக்ஷம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தங்க. குலதெய்வங்கள் அப்படின்றது யார் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் வணங்கி வந்த தெய்வம் தான் நம்மளுடைய குலதெய்வம். தந்தை பாட்டம் பூட்ட வழியில் வணங்கி வந்த தெய்வத்தை தான் குலதெய்வமாக நம்ம வணங்குறோம். அந்த குலதெய்வமே நம்மளுடைய முன்னோர்களாக தான் இருப்பாங்க. முன்னாடி இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வமாக நம்ம குலத்தை காப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய தந்தை பாட்டன் பூட்டன் வழியில் கோத்திரங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டு அவங்களுடைய சந்ததி ஒரே கோத்திரத்தில் இருக்கும். தாய் வழி அப்படின்றது வெவ்வேறு கோத்திரத்திலேருந்து வந்திருக்குங்க. தந்தை வழி கோத்திரத்தில் இப்போ நான் அப்பா ஒரு கோத்திரமாக இருப்பார், அம்மா வேறு கோத்திரமாக இருப்பாங்க. ஒரே இதுவாக இருந்தாலும் கோத்திரங்கள் வேறாக இருக்கும். அம்மா வந்தோடனே அப்பா வீட்டுக்கு அப்பாவை கல்யாணம் பண்ணோடனே அப்பாவோட கோத்திரத்துக்கு அம்மா மாறிடுவாங்க. இது ரிஷி வழி பாதை அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. ஒருத்தருக்கு குணங்கள் மாறி இருக்கலாம், ஜாதகம் பிறந்த தேதி மாறி இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய ரிஷி வழி பாதை அப்படின்னு பார்த்தா அவங்களுடைய குலதெய்வம் ஒன்றா தாங்க இருக்கும். இதன் காரணமாக ஒரு வீட்டில் குழந்தை பிறந்தா பெயர் வைக்கிறது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, திருமணத்திற்கு பிந்தைய வழிபாடு, இது எல்லாவற்றையும் குலதெய்வம் கோவிலில் தான் செய்து வர்றது அப்படின்றது வழக்கமாக நிறைய பேர் இன்றைக்கும் செஞ்சுட்டு வராங்க. அது ரொம்ப நல்ல விஷயம் கூடங்க. நம் முன்னோர்கள் பின்பற்றி வணங்கி வந்த நம்மளுடைய குலதெய்வத்தை கும்பிடும்போது அவங்க வரிசையில் நின்று வணங்கி அந்த இடத்துல நின்று நாம் வணங்கும் போது குலதெய்வத்தோட அருள் கிடைக்கிறதோடு முன்னோர்கள் பித்ருக்களாக ஆசி வழங்குவாங்க.
நம்மளுடைய முன்னோர்களோட கூற்றுப்படி நாளும் கோளும் கைவிட்டாலும் கூட நம் குலதெய்வம் நம்மை கைவிடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குலதெய்வத்தை முறைப்படி வணங்கினா நம்ம உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர் வந்து நம்ம கூடவே இருந்து நம்மை காப்பார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த குலதெய்வம் பற்றி மகா பெரியவா சொன்ன விஷயம். ஒரு முறை வந்து மகா பெரியவர் வந்து ஒரு ஊருக்கு போகிறார். அங்கே போயிட்டு அவர் வந்து ஒரு மடத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தர் வந்து மகா பெரியவரை பார்க்கறதுக்கு வரார். பெரியவரை பார்த்ததுமே அவரோட மனக்குறையை வந்து மகா பெரியவா தெரிஞ்சுக்கிட்டார். அப்படி இருந்தாலும் அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறார். பெரியவரிடம் வந்து அவருடைய துன்பத்தை தீர்க்க சொல்லி வழி கேட்குறார் அந்த பெரியவர். அதுக்கு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு வரீங்களா இல்லையா அப்படின்னு மகா பெரியவா கேட்குறா. ஆனால் அவர் வந்து நாங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்ட மகா பெரியவா முதல்ல வந்து உன்னுடைய குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு வந்து அவர் என்ன சொல்கிறார், ஐயா நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தோம், நாங்கள் ஒரு 3 தலைமுறையாக தான் நாங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறோம். எங்களுடைய 3 தலைமுறைகளாக தான் நாங்கள் இங்கே வசிக்கிறோம். அதனால் எங்களுடைய முன்னோர்கள் எந்த குலதெய்வ சாமியை வணங்கினாங்க அப்படின்னு எனக்கு தெரியாது அப்படின்றார். நீ உன் குலதெய்வம் யார் அப்படின்னு தேடு, அவரே உனக்கு புலப்படுவார் அப்படின்னு சொல்கிறார் காஞ்சி மகா பெரியவர். சரி அப்படின்னு புறப்பட்டு போன அவர் அவருக்கு நெருங்கிய சொந்தங்கள், பாட்டன், அதுக்கு முன்னாடி இருந்தவங்க, இந்த மாதிரி விசாரிக்க ஆரம்பிக்கிறார். ஒரு வழியாக புதர் மண்டி கிடந்த இடத்துல சுத்தம் செஞ்சு பார்த்து அவருடைய குலதெய்வம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கிறார். அவருடைய குலதெய்வம் வந்து பேச்சாயி அம்மன். அவருடைய குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சிட்டார். அதாவது நம்ம தேட ஆரம்பிக்கும் போது அவங்களே தன்னை காட்டிப்பாங்க அப்படின்றது இதில் முக்கியமான விஷயங்க. அதை வந்து மகா பெரியவர்கிட்ட வந்து சொல்கிறார். இப்போது என்னுடைய துன்பத்தை தீருங்கள் அப்படின்னு அவர் கேட்குறார். நீ தினமுமே உன் குலதெய்வத்திற்கு பூ போட்டு வச்சு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வா அப்படின்னு காஞ்சி மகா பெரியவா சொல்கிறார். அப்படி செஞ்சால் மட்டும் என்னுடைய துன்பமெல்லாம் போயிடுமா அப்படின்னு இவர் கேட்குறார். அதுக்கு நீ ஒரு வருஷம் பூஜை செஞ்சுட்டு வா, அதுக்கப்புறம் வந்து என்னை பாரு அப்படின்னு சொல்கிறார் பெரியவா. ஒரு வருஷம் கழித்து அந்த நபர், அதாவது அந்த குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிச்ச அந்த நபர் வந்து தட்டு நிறைய பழம், பணம், பூ, நகை இதெல்லாமே வச்சு காஞ்சி மகா பெரியவரை பார்க்கறதுக்கு வர்றார். இதை பார்த்த காஞ்சி மகா பெரியவா, என்னப்பா உன்னுடைய துன்பமெல்லாம் தீர்ந்து போச்சா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும், என்னுடைய குலதெய்வ வழிபாடை நீ தேடு, கண்டிப்பாக குலதெய்வம் உனக்கு புலப்படும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அதுபடி குலதெய்வ வழிபாடு நான் செஞ்சுட்டு வந்தேன். என்னுடைய கஷ்டமெல்லாம் போயிட்டு நான் இப்போ சந்தோஷமாக நல்ல வசதி வாய்ப்போடு வாழ்ந்துட்டுருக்கிறேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான் சொல்லி கொண்டு வந்ததை அவருடைய காலில் வச்சு சமர்ப்பணம் பண்ணுறார். இதுலேருந்து நமக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம தேடுனா கண்டிப்பாக நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு காட்டும் அப்படின்றது தாங்க இதில் விஷயம். நம்ம தேடாமல் குலதெய்வம் எது எதுன்னு தெரியாமல் இருந்தால் கடைசி வரைக்கும் நமக்கு அது யாருன்னு தெரியாமலே போயிடும். நீங்கள் தேடுங்க, அது எப்படி வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றதையும் காஞ்சி மகா பெரியவா சொல்கிறாருங்க. ஒரு கலசத்தில் இப்போ வந்து குலதெய்வம் தெரியாதவங்க செய்யணும். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கலசத்தில் தண்ணி வச்சுருங்க. அதில் சந்தனம் குங்குமம் கொஞ்சம் கலந்து அதை குலதெய்வமாக நினச்சி பூ வச்சு நீங்கள் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிகப்பு கலர் துணி விரித்து அது மேலே குத்து விளக்கேற்றி அதை கூட குலதெய்வமாக நாம் வழிபடலாம். காஞ்சி மகா பெரியவா சொன்ன விஷயம் என்ன, தேடினா நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு புலப்படுவார். நாம் குலதெய்வத்தை தேட முயன்றால் அவரே நமக்கு புலப்படுவார் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாருங்க. குலதெய்வத்தை எப்படி வழிபாடு செய்யறதுன்னா, குலதெய்வம் தெரிஞ்சவங்க அடிக்கடி போயிட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அப்படி இல்லை, எல்லாருடைய குலதெய்வங்கள்லாம் வந்து ஏதாவது ரொம்ப தூரத்தில் இருக்கும், காட்டுக்குள்ளே இருக்கும், அடிக்கடி போக முடியாத இடத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு குலதெய்வத்துக்கு அபிஷேகம் செஞ்சு புது துணி சாத்தி பொங்கல் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சிலரோட வீட்டில் பணம், பொருள், நகை, வசதி வாய்ப்பு இது எல்லாமே இருந்தும் நிம்மதி அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. இது வந்து குலதெய்வ வழிபாடு செய்யாததுனால ஏற்படும் குறை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து குலதெய்வத்தை வணங்கினால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தேடினா நம்மளுடைய குலதெய்வம் வந்து கிடைப்பாங்க. அது வரையில் வீட்டில் கலசத்தில் தண்ணி வச்சோ இல்லை விளக்கேற்றியோ அதை வந்து குலதெய்வமாக வணங்கிட்டு வந்தால் குலதெய்வத்தோட அருள் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தையே நான் இங்கே தான் இருக்கிறேன் அப்படின்னு நமக்கு காட்டி கொடுப்பாங்களாம். அதாவது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் குலதெய்வங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க அது வந்து காத்துக்கிட்டே இருக்குமா, எப்போ நம்மளை கூப்பிடுவாங்க, எப்போ நம்மளை தேடுவாங்க அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். நம்ம வந்து ஒரு விளக்கேற்றியோ கலசத்தில் தண்ணி வச்சோ வழிபாடு செஞ்சு மனசார நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா நான் தான் உங்களுடைய குலதெய்வம் அப்படின்னு கண்டிப்பாக யார் மூலமாவது நமக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. இது வந்து காஞ்சி மகா பெரியவரே சொன்ன ஒரு விஷயந்தாங்க. இது நான் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை வந்து நம்ம சேனலில் சொல்லும்போது யாருக்காவது ஒருத்தருக்காவது பயன்படும் அப்படின்னு சொல்லி தான் நான் சேனலில் சொல்லியிருக்கேங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து பால் முனீஸ்வரர். நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தரம் போயிட்டு எங்கள் தோட்டத்திலேயே செங்கல் வச்சு தாங்க வழிபாடு செய்வோம். வழிபாடு செஞ்சுட்டு வருவோம். வீட்டில் வந்து ஒரு கலசத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, பன்னீர், 1 ரூபா நாணயம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வச்சுட்டு ஒரு பூ வச்சு அதை வந்து குலதெய்வமாக நினச்சி நான் வழிபாடு செஞ்சுட்டு வரேங்க. எந்த வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் முதல்ல வந்து விநாயகர் பெருமானையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செஞ்சுட்டு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க குலதெய்வம் கோவப்படுது, உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, குலதெய்வங்கள் எப்போவுமே நம்மளை வந்து கஷ்டப்படுத்தாது, தண்டனை கொடுக்காதுங்க. சின்னதாக ஒரு வருத்தம் இருக்குமே தவிர அந்த வருத்தம் தான் நமக்கு பாதிப்பாக வருமே தவிர எந்த தெய்வங்களும், ஒரு சிலர் சொல்கிறாங்க நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வந்து கோபமாக இருக்கிறாங்க, அதனால தான் வந்து நீங்கள் வந்து இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறத என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கவே முடியாதுங்க. பித்ருக்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, அதோட குலதெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களாக இருந்தாலும் சரி, நம்ம மேலே கோபப்படாதுங்க.
சின்னதாக ஒரு வருத்தம் இருக்கும். ஒரு வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றாமல் இருந்தால் எப்படி இருக்கும்? அதாவது வந்து மகாலட்சுமி தாயார் வீட்டுக்கு வரணும்னா விளக்கேற்றி அந்த வீடு சுத்தபத்தமாக இருந்தாக்க தெய்வ கடாட்சம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் தாங்க நம்மளுடைய முன்னோர்களை கூட நம்ம வந்து வழிபாடு செஞ்சோம், ஒரு தீபம் ஏற்றி வச்சு நம்ம வழிபாடு செஞ்சாலே போதும். அதாவது அவங்கவுங்களுடைய விருப்பப்படி செய்யலாம். ஆனால் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஒரு விளக்கு ஏற்றி வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நீங்கள் மனசார எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும், நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சாலும், குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் அதுக்கான பலன் நிச்சயம் உண்டுங்க. வீடு அப்படின்னா கண்டிப்பாக இறைசக்தி அப்படின்றது நம்ம வீட்டில் இருக்கணும். ஒரு தீபம் ஏற்றணும். தினமுமே ஏற்றுறது ரொம்ப நல்லது. தினமுமே ஏற்ற முடியாதவங்க வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையாவது ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சால் கண்டிப்பாக வந்து நல்லது நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் குலதெய்வம் தெரிஞ்சவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.